புற்றுநோயால் உயிரிழந்த மகள் துயரத்தை மறைத்து கடமையாற்ற சென்ற பெண் காவலர். கொரோனாவால் மக்கள் அனைவரும் வீட்டுக்குள்ளேயே இருக்கும் நிலையில் நம்மை பாதுகாக்க மருத்துவர்கள், காவல்துறையினர், துப்புரவு பணியாளர்கள் உள்ளிட்ட பலரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த சூழலில் ஒடிசாவில் நடந்துள்ள ஒரு நிகழ்வு அனைவரது மனதையும் உருக வைத்துள்ளது. ஒடிசா மாநிலம் புரி காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரியும் நாற்பத்தி மூன்று வயதான கௌரி என்பவர் கொரோனா தடுப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இவரது மகள் லோபமுத்ரா கடந்த சில மாதங்களாக கல்லீரல் புற்றுநோயால் கடும் அவதிப்பட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில கொரோனா பணியில் ஈடுபட்டிருந்த கௌரிக்கு வீட்டில் இருந்து வந்த செல்போன் அழைப்பு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. லோபமுத்ராவின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் உடனடியாக வீட்டிற்கு வருமாறும் கூறியிருக்காங்க. ஆனால் கௌரி வீடு திரும்புவதற்குள் அவரது மகள் இந்த உலகை விட்டு மறைந்திருக்காங்க. தனது மகள் உயிரிழந்து இரண்டு நாட்களுக்கு பிறகு கௌரி மீண்டும் பணிக்கு திரும்பிய சம்பவம் மனதை நெகிழ வைத்துள்ளது. அவருக்கு பலரும் தங்களது பாராட்டுகளை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இது தொடர்பாக ட்வீட் செய்த ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக், காவலர் கௌரியின் மகள் மறைவுக்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். மகள் இறந்ததற்கு பிறகு அவர் தனது கடமையை செய்வதற்கு பணிக்கு திரும்பிய சம்பவம் பாராட்டுக்குரியது. அவரது தியாகம் விலை மதிப்பில்லாதது. அவர் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்கின்றார் என்று பாராட்டியிருக்கின்றார். இது தொடர்பாக மகளை இழந்த தாய் வருத்தத்துடன் கூறுகையில், எனது மகள் இறந்த செய்தி கேட்டு இந்த உலகமே கீழே விழுந்து விட்டது போல் உணர்ந்தேன். அதனை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. சில ஆண்டுகளுக்கு முன்பு எனது கணவர் என்னை விட்டு பிரிந்து சென்றார். வயதான பெற்றோர் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்ட எனது சகோதரியுடன் தான் வசித்து வருகின்றேன். எனது குடும்பத்தினருக்கு பொருளாதார உதவி செய்யுமாறு அரசை கேட்டுக்கொள்கின்றேன் என்று வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. மேலும் கௌரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய காமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.